One voice வீடியோஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஒன் வாய்ஸ் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from India, Mister Shekar Iyer அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், வணக்கம்.
சார்? அதே சமயத்துல வந்து இப்ப நம்ம வந்து இவ்வளோ பெரிய ஊழலை பார்க்குறோம், இவ்வளோ பெரிய பிரச்சனைகளை பார்க்குறோம். இந்த சைட்ல நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஆனா இவங்களோட நீங்க சொன்ன மாதிரி அவங்களோட அலையன்ஸ் ரொம்ப இன்டாக்டா இருக்கு சார். அதுல வந்து அதுவும் நம்ம பார்க்குறோம். இந்த சைட்ல வந்து நியூ அலையன்ஸ் இப்போ தான் அதிமுக அண்ட் பாஜக இருக்காங்க. பட் பாட்டாளி மக்கள் கட்சி வருவாங்களா இல்லையா, தேமுதிக வருவாங்களா இல்லையான்றது நமக்கு தெரியல. ஸோ இப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க எப்படி சார் பாக்குறீங்க தமிழ்நாடோட அரசியல் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல எலெக்ஷன் எப்படி முடியும் அப்படின்னு நீங்க பாக்குறீங்க? ஏன்னா விஜய் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் பர்சன்டேஜ் ஓட்டு வரைக்கும் வருவாரு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் ப்ரெடிக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. Number show that this is very speculative, but அது எல்லாமே ஏடிஎம்கே சைட்லேருந்து தான் எடுப்பாரு, பிஜேபி சைட்லேருந்து தான் எடுப்பாரு அப்படின்ற மாதிரியும் பேசுறாங்க. அப்படின்னா டிஎம்கே ரொம்ப ஸ்ட்ராங்கா இல்லை சார் இருக்கு, அவங்கள இன்னும் வீழ்த்துறது ரொம்ப கஷ்டமா போயிடுமோன்ற ஒரு வருத்தமும் ஒரு கேள்விக்குறியும் வருதே.
இல்லைங்க
அதுக்கு நீங்க வந்து என்ன எப்படி நீங்க பாக்குறீங்க அப்படின்னு ஃப்ரெண்டு கேட்டிருக்காரு.
இல்லைங்க நல்ல ரொம்ப அருமையான கேள்வி இது. அதாவது டிஎம்கேவோட ஸ்ட்ராட்டஜி எப்போது இதாக இருந்துச்சு என்னன்னா, எதிர்கட்சிகள் ஓட்டு பிழைஞ்சு போச்சு, பிளவு இருந்ததுன்னா நமக்கு லாபம்.
ஆமா,
இந்த ஃபார்முலா அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கு.
கரெக்ட்.
இப்போ இப்போ போக போக இப்போ என்னன்னா தமிழ்நாடோட நிலைமை எப்படி இருக்குன்னா, அது வந்து ஸ்டாட்டிக்கா இல்லை, ஒரு நிலையும் இல்லை, அது மாறிக்கிட்டு இப்போ மாற ஆர மாற ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
பாருங்க, ஒண்ணுல உதாரணத்துக்கு சொல்றேன், கூட்டணி இருக்கிற கட்சி இருக்கட்டும், இப்ப பாட்டாளி மக்கள் கட்சி மாதிரி ஒரு கட்சி, it's very powerful கட்சி, நல்ல அவங்களுக்கு இன்ஃப்ளூயன்ஸ் பேஸ் இருக்குது, நல்ல பல மாவட்டங்கள்லாம் அவங்களுக்கு கேடர் இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க. அங்க அந்த கட்சிக்குள்ள நடக்கிற விவகாரம் பாருங்க, ஒரு குடும்ப பிரச்சனையில ஆரம்பிச்சு தேசிய ஜனநாயக கூட்டணியில போகுதா இல்ல திமுக கூட்டணி சேருவதான்னு அப்பா பையனுக்கு நடுவில் நடக்குது.
எப்போது? ஆமா.
இது குடும்பத்துக்குள்ள பிரச்சனை.
ம்.
நம்ம மருத்துவர் ராமதாஸ் வந்து அவர் he is favouring his daughter daughters.
ஆமா, டாட்டர்ஸ். ஆமா, அவர்.
எங்கேயோ சன் மேல மகன் மேல ஒரு இது வந்துருச்சு அவருக்கு.
ம்.
இப்ப சித்ரா விழா அது இதெல்லாம் நடந்துச்சு. ஆனா என்ன பண்ணாலும் அது இதுல அதுல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா அவரும் நம்ம அன்புமணி, டாக்டர் அன்புமணி அவரும் is going on his path. Any moment P M K P M K may split.
ம்.
இது ஒண்ணு. இரண்டாவதுங்க, இப்ப ஆக்டர் விஜயோட கட்சி, அவர் இன்னும் அக்டோபர்ல பிறகு அவரோட ப- பட ஷூட்டிங்லாம் முடிஞ்சிடும், ஃப்ரீ ஆயிடுவார். பட் அவரோட ரோல் என்ன இருக்க போகுது தமிழ்நாட்டுல அர இந்த தேர்தல்ல?
ஆமா.
What is he for? Is he seeking, நிஜமாவே அவர் ஆட்சி மாற்றத்துக்காக பாடுபடுறாரா, இல்ல is just there to split votes?
அதுதான் சார் தெரியல.
அவர்
ஏன்னா வந்து if if he comes here then there will be a topple of the government. அவரு வந்து என்ன
இல்லைங்க, அவர் அ- அதாவது எத்தனை மாநாடு வச்சாலும் சரிங்க, அவர் என்ன டயலாக் போட்டாலும் சரி, ஆனா பின்னாடி ஒரு கேள்வி வருது, இவர் யாருக்காக இருக்காரு? What does he stand for and whom is he with whom with whom யாருக்கு எதிர்த்து இருக்காருக்கு, யாருக்காக மறைமுகமாக ஹெல்ப் பண்றாருன்னு.
ம்.
அதனாலதான் நீங்க பாருங்க, ஒரு சந்தேகம் இருந்துட்டே இருக்கு. அவருக்கு ஃபேன் ஃபாலோயிங் இருக்குது, நல்ல பாப்புலர் ஆக்டர், அது ஒரு பக்கங்க.
ம்.
ஆனா அரசியல்வாதியா வரும்பொழுது ஏதாவது ஒரு கொள்கை இருக்கணும்ல.
நிச்சயமா.
அவர் என்னன்னா ஒரு காம்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணிட்டாரு. பெரியார், காமராஜ், ஒரு தலைவரை விடல அவரு.
<laughs> ஆமா. ம்.
பாருங்க, மேடை மேல எல்லா போட்டோ கிட்ட போர்ட்ரேட் போட்டு போஸ்டர் போட்டு எல்லாம் பண்றாரு, ஒரு சினிமா மாதிரியே பண்றாரு, செவன்டி எம்எம். ஆனா மக்கள் வந்து அவர் அவரோட ம- என்ன, what is is உள்நோக்கம் என்ன?
ம்.
அண்ட் ஒன்று நான் சொல்றேன் doctor Ganesh, I don't think nobody should mistake, including fans of doctor sorry fans of Vijay.
ம். ம்.
பாருங்க, ஒரு சந்தேகம் இருக்குதுங்க that he is not there for changing Tamil Nadu future, he is there to help somebody retain power.
Oh! So நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்கன்னா, டிஎம்கே ரீடைன் பவருக்கு அவர் வந்து
இல்ல, அதுக்கு இன்னொரு காரணங்க, நீங்க திரை உலகத்துல இருந்துட்டு ஆளும் கட்சியை நீங்க எதிர்க்க முடியாது. டிஎம்கே மாதிரி கட்சியை நீங்க முழுமையா எதிர்க்க முடியாது. இதே காரணத்தினால தான் ரஜினிகாந்த் ரெண்டு ஸ்டெப்ஸ் முன்னாடி வச்சுட்டு அப்புறம் பின்னாடி போயிட்டாரு.
ம்.
Apart from his health, apart from அவரோட உ- உடல்நிலை காரணத்தை தவிர்த்து இன்னொன்னு பார்த்தீங்கன்னா, because he was into complete அந்த ஃபிலிம்ஸ் பாருங்க, ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு எக்கச்சக்க ஃபைனான்ஸ் தேவைங்க.
ம். ம்.
ஃபைனான்ஸ் யார்கிட்டேருந்து வருது, எங்கேருந்து வருது? இப்போ பாருங்க, டாஸ்மா பணம்லாம் படத்துக்கு படத்துக்கு போச்சுங்கிறாங்க. இதுக்கு முன்னே ஏன் போகாம இருந்திருக்கும்?
ஆமா.
What is the guarantee Vijay நடித்த படங்கள் எல்லாம் இந்த குடும்பத்தோட ப- பணம் அதுல இல்லைன்னு?
அது கேரண்டி யாருமே பண்ண முடியாது sir. It could come from anywhere இல்லையா?
சொல்ல முடியும் சார். அரசியல் திரையுலகம் தொடர்பு வந்து ஒரு காலத்துல எப்படி இருந்துச்சுன்னா, திரையுலக இருக்கிற பிரமுகர்கள்லாம் அரசியல் தலைவர்களாக இருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் இருக்கட்டும், ஒரு காலத்துல சிவாஜி கணேசனா இருக்கட்டும். ஆனா இப்ப என்ன பாத்தீங்கன்னா, it is finance, it is purely finance.
ம்.
அதனால எந்த எதிர் எது- ஒரு எதிர்கட்சியா செயல்படுறதுக்கு உங்களுக்கு முழுமையா உங்க சினிமா சாப்டர் ஓவர் ஆயிருக்கணும். நீங்க அக்டோபர்ல தான் முடிக்க போறீங்க. ஆனா எவ்வளவு கடன் இருக்குது, எவ்வளவு பெரிய பிக் பட்ஜெட் ஃபில்மு இது, பணம் யார் கொடுக்குறாங்க, அந்த நபர்களோட முடிவு என்ன, அவங்க யாரை சப்போர்ட் பண்றாங்க.
ஓகே.
அதனால இவர் பிக்சர்ல வந்திருக்கிறது யாரையோ ஹெல்ப் பண்றார். யார? டிஎம்கேவை, காங்கிரஸ், அந்த கூட்டணி பக்கம் தான் இருக்குது அது.
ஆமா.
அவர் தனியா நின்னாலே அவங்க வந்துருவாங்க சார்.
அதுல பாருங்க நடுவுல
அப்படிதான் வந்து எல்லாருமே பேசப்படுது.
இல்லைங்க,
நீங்க அப்படிதான் பாக்குறீங்களா?
இந்த சந்தேகம் இங்க புதுடெல்லியில இது மாறல சார்.
ஓகே. ம்.
புதுடெல்லியில இருக்கிற நான் தலைவர்களோடலாம் பேசும்போது ஆக்டர் விஜய் பத்தி நினைக்கும் போது பாக்குறதுக்கு ஒரு சென்சேஷன் மாதிரி இருக்குது,
ம்.
சினிமேட்டிக் எஃபெக்ட் இருக்குது. ஆனா அரசியலை பார்க்கும்போது அவர் ஓட்டு எடுத்துட்டு போயிட்டாருன்னா அது டிஎம்கேக்கு சாதகமாயிடும்.
நிச்சயம்.
அதுல எந்த விதமான சந்தேகம் கிடையாது. அதுல பாருங்க, நடுவில் நெகோசியேஷன்ஸ் நடந்தது.
ம். ம்.
நம்ம கேள்விப்பட்ட மறைமுகமாக பேக் சேனல் மூலமாக எடப்பாடிக்கும் விஜய்க்கும் நடந்துச்சுங்கிறாங்க.
ம்.
அதுல எங்க டிஃபரன்ஸ் ஆஃப் ஒப்பீனியன், என்ன ப்ரொஜெக்ட் பண்ணுங்க, எனக்கு ஃபிஃப்டி பர்சன்ட் சீட்ஸ் கொடுங்க, இந்த கண்டிஷன்லாம் விஜய் வச்சதாக கூறப்படுகிறது.
ம். ம்.
அது எடப்பாடி எப்படி ஒத்துப்பாரு? ஒரு புது is a green horn இப்பதான் வந்திருக்காரு, அது முழுமையா வரல வேற, இப்பதான் பூத்து கூத்துன்னு ஆரம்பிச்சிருக்காரு, எலெக்ஷன் பூத் கமிட்டிஸ் அதெல்லாம்.
ஆமா. ம்.
சார் இதை அக்செப்ட் பண்ணிக்கல. அது கரெக்டா எடப்பாடி ஒரு சீனியர் லீடர், அவர் தன் அதிமுகவை தனி இதை அது அதாவது எப்படி அவர் ரன் பண்றாரு அது வேற சப்ஜெக்ட். பட் டெஃபினட்டா he wants to give a try.
ரைட்.
அவர் எப்படி இவருக்கு செகண்ட் அவர் செகண்ட் ஃபிடில் எப்படி வாசிப்பாரு?
ம்.
ஸோ இதெல்லாம் பார்க்க அண்ட் இதில் பாருங்க, ஒரு டயத்துல என்ன சொன்னாங்க, ஆக்டர் விஜய், சீமான், அதிமுக இந்த மூணு பேர் ஒன்னா வந்துட்டாலே காங்கிரஸ் போல கட்சியெல்லாம் இந்த பக்கம் வந்துருவாங்க.
வாய்ப்பே ஆமா. ம்.
நான் ஒன்று சொல்வேன் sir, actor Vijay is not in a position take his own decisions.
Okay. ஏன் சார் அது மாதிரி சொல்றீங்க? எதனால?
இல்ல அவர் எல்லாம் பின்னாடி யாரோ அவர் பின்னாடி இருக்காங்க sir, they are guiding him.
Okay. அது யாரு அப்படின்ற மாதிரி நீங்க ஸ்பெகுலேட் பண்றீங்க.
But என்ன
மேபி
இல்ல அது there are interest, powerful powerful groups. இல்லைன்னா அவரால் வர முடியாது சார்.
ம்.
பட் இப்போதைக்கு அவர் என்ன சொல்றாரு, திமுக அரசு அவருக்கு பாதகம் செய்யறாங்க, அவரை அட்மினிஸ்ட்ரேஷன் அவருக்கு பர்மிஷன் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, மீட்டிங் போலீஸ் காவல்காரர்கள் தரப்புலேருந்து ஒரு இது இருக்குது, அவங்கள ரொம்ப தொந்தரவு பண்றாங்க, இதெல்லாம் சொல்றாரு.
ம்.
ஆனா இருந்தும் எனக்கு என்ன படுதுன்னா, அவர் ஒரு தனிப்பட்ட இதுல அவரால் அப்படி செயல்பட முடியாது. Somebody is guiding him.
Okay. ம். அது யாருன்றது வந்து நமக்கு வந்து ஒரு வெட்ட வெளிச்சமா தெரியல.
பாரு பாருங்க, எடப்பாடி பிஜேபியோட போனோன்னு பண்ண முடிவு இருக்கு பாருங்க, பாஜகவோட தான் போனோன்னு அந்த முடிவு அவர் இது ஆப்ஷனை பார்த்தப்பறம் தானே இந்த முடிவுக்கு வந்தாரு.
ம். நிச்சயமா.
விஜய் வந்து ஒரு பொழுதும் எதிர்கட்சிகள் ஒற்றுமைக்காக செயல்பட மாட்டாரு.
ம்.
பாருங்க, கூட்டாட்சி முதல்ல ஆரம்பிக்கும் போது கூட்டாட்சி கூட்டணின்னு சொல்லி முதல் இதுல ஆரம்பிச்சாரு.
ஓ.
அதுவே ஆச்சரியமா இருந்தது, ஒரு கட்சி துவக்கும் போதே எப்படி இது சொல்றாரு.
ஓகே.
ம். ரைட்.
அதே நேரத்துல அதே நேரத்துல சீமான் பாருங்க, இத்தனை ஆண்டு காலமா தனியா நின்றுட்டு இருக்காரு.
இதெல்லாம்
தனியா நின்றுட்டு இருக்காரு. போன தேர்தலில் இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலையும் போட்டாரு, நிறைய டெபாசிட் போச்சு. But he standing where is.
ம்.
நான் அவரோட அரசியலையோ இல்லை அவரோட இதையோ நான் ஒன்றும் என்டார்ஸ் பண்றதோ இல்லை பண்ணல, அந்த பொசிஷன் போல தான் நான் சொல்லுது என்னன்னா, he is working hard, he struggling.
ம். ம்.
இப்போ அவர் என்ன சொல்றாரு, இல்ல நாங்க தனியா இருப்போம், தனியா அலையன்ஸ் போவோம். வேற அதே நேரத்துல கமல்ஹாசன் போல தலைவர்கள்லாம் இப்ப பாருங்க என்ன, இப்ப அரசியலோட தக் லைஃப், இல்ல கமல்ஹாசன் இப்ப அரசியலோட தக் லைஃப் பெட்டர்னு நினைக்கிறாரு.
<laughs>
Thug life quote and quote.
ஆமா. ஆமா. தக் லைஃப் தான் பெட்டர். ஆமா. அவரு அவர் எதுக்கு அரசியலுக்கு வந்தாரு, எது யாரை சப்போர்ட் பண்ணாரு, எதுக்கு அரசியல் பண்ணாரு, எதுக்கு அந்த டார்ச் லைட்டு போட்டு உடைச்சாரு, டிவியை போட்டு உடைச்சாரு, எதுவுமே புரியல. திடீர்னு போயிட்டு டிஎம்கேல போய் ஐக்கியமாயிட்டாரு, அவ்வளவுதான். இன்னைக்கு சினிமா மேல சினிமாவை
என்ன அவர் ராஜ்யசபாக்கு அவங்க நினைச்சாங்கன்னா கொடுப்பா. இப்ப இருக்கிற நிலைமையில என்ன அவர் கிடைக்க தெரியல. ஆனா அவர் எப்போதும் உதயநிதி பார்த்துட்டு வர்றாரு. Now he is under the அவருக்கு உதயநிதியோட வேலை பண்ணிட்டு இருக்காரு, ஸ்டாலினோட கூட இல்லை, இவரோட.
ஆமா. ம்.
பட் இதோ pathetic sir, it's a very pathetic. ஏன்னா நீங்க என்னவோ சொல்லி ஆரம்பிக்கிறீங்க, மக்கள் இது அது வாய் திறக்க முடியாத நிலைமையில இருக்காங்களே.
ஆமா.
This is thug life, real thug life is this.
But but சொல்லுங்க.
But is இல்ல is a great actor, a great talent. அதை பத்தி நம்ம I mean is a fantastic personality.
Right.
ஆனா அரசியல்ல வரும் பொழுது எந்த you are neither here nor there, what have you achieved?
Right. But but you still agree வந்து இப்ப விஜய் தனியா நின்னாங்க அப்படின்னா திமுக வந்துரும் அப்படின்றது வந்து you still
But இல்ல வந்துரும் நான் சொல்ல மாட்டேன், லாபம் நிறைய இருக்குது.
லாபம் நிறைய இருக்கு. ஓகே, சூப்பர்.
ஏன்னா ஓட்டு பிடிச்சிருக்கு சார். ஏன்னா தமிழ்நாடு பாலிடிக்ஸ் சிம்பிள் சார், ஓட். ஏன்னா தொடர்ந்து எல்லா டிஎம்கேவா இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், பாஜக இருக்கட்டும், என்ன நினைக்கிறாங்க, கூட்டணி இல்லைன்னா நம்ம ஆட்சி கிட்ட நெருங்க முடியாது, இல்லை எதிர்கட்சியை வீழ்த்த முடியாது.
நிச்சயமா.
கூட்டணி இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. ஏன்னா ஸ்பிளிட் ஆஃப் ஓட்ஸ்.
Right.
ஏன்னா எந்த ஒரு கட்சிக்கும் முழுமையா சப்போர்ட் கிடையாது மக்கள் மத்தியில. அன்லைக் அதர் ஸ்டேட்ஸ், மற்ற மா மாநிலங்கள்ல பார்த்தீங்கன்னா கட்சிகளுக்கு முழு ஆதாரம் இருக்கு, முழு சப்போர்ட் இருக்குது. அந்த மாதிரி தமிழ்நாட்டில் இல்லை. ஏன்னா people are voting differently, diff region wise, community wise, இந்த மாதிரி தனித்தனியாக போடுறாங்க.
Last and final question sir. அதாவது வந்து ஸ்ரீகாந்த் என்னோட ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு, அண்ணாமலையை ரிமூவ் பண்ணிட்டாங்களே, அதை எப்படி நீங்க பாக்குறீங்க? நைனார் ஒன்றும் அந்த அளவுக்கு எஃபெக்டிவா இல்லையே, அண்ணாமலையை வச்சிருந்தானா இன்னும் வந்து எங்கேயோ போயிருக்கலாம். அதாவது பாஜக ஒரு ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு போறதை வந்து இன்னைக்கு அவங்களே பிடிச்சி இழுத்துட்டாங்களா அப்படின்னு கேட்டுட்டு இருக்காரு. நீங்க லாஸ்ட் அண்ட் ஃபைனல்.
இல்லைங்க, அதாவது தேர்தல்ங்கிறது போர் மாதிரி, அதில் டாக்டிக்கல் ரிட்ரீட்ஸ் இருக்கும், டாக்டிக்கல் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் இருக்கும்.
சரி. ம்.
அண்ட் பிஜேபியோட நோக்கம் தமிழ்நாடை பொறுத்த மட்டும் என்ன, இது வெளிப்படையா எல்லாருக்கும் தெரிஞ்சு என்ன, இன்று இல்லைன்னா நாளை we have to emerge as an alternative.
ம். ம். ஆமா. ம்.
அதுல நான் சில சமயம் பாதை உங்களுக்கு டெஸ்டினேஷன் இருக்குது, ஒரு இடத்துக்கு போனோம்னு, அதுல பாதை சில சமயம் மாற்ற முடியாது.
ம்.
பாதை மாற்றும் பொழுது you may have to change the driver at some times.
Okay. <laughs> சரி.
அதனால அண்ணாமலைக்கு ஒரு இழிவு ஏற்பட்டதாகவோ இல்லை அவரை தள்ளி வச்சுட்டாங்க, அவர்களோட தொண்டர்கள் they are very highly enamoured அவரோட பர்சனாலிட்டியில அது டெஃபினட்டா அண்ணாமலை பெருசா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. ஆனா அதே நேரத்துல பாராளுமன்ற தேர்தலில் அவர் சொன்ன ஃபார்முலால போய் பார்த்தாச்சு.
ம். ம்.
And every party and B J P பொறுத்த மட்டும் பாருங்க, ஒரு தலைவர் மேல டிபெண்ட் கிடையவே கிடையாது, எங்கேயுமே கிடையாது.
ம்.
நான் திருப்பி திருப்பி சொல்றேன் பாருங்க தொண்டர்களுக்கு, ஏன்னா அண்ணாமலை இந்த நிலைமையை நல்லா புரிஞ்சுக்கிறவர்,
ம்.
அவருக்கு உள்ள வருத்தம் இருக்கும், நமக்கு இந்த இதெல்லாம் விட்டு கூட அது இருக்கலாம். But is a matured leader. பாருங்க, எல்லா அது பிஜேபி போல பார்ட்டி ஒரு லீடர் மேல டிபெண்ட் பண்ணாதுங்க. They constantly create alternative depending on the situation. நான் எதுக்கு சொல்ல வரேன் பாருங்க, இந்த மாதிரி தான் கல்யாண் சிங் இருந்தார், very popular leader of Uttar Pradesh.
ம். ம்.
அவரை ஒரு சமயத்துல கட்சியில பிரச்சனை வந்த பொழுது அவரை முதல்வர் பதவியிலேருந்து இது பண்ண முடியாச்சு. அப்புறம் பிஜேபி என்னெல்லாம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க, ராம் பிரகாஷ் குப்தா போட்டாங்க, மாத்தினாங்க.
ம்.
அப்ப அவர் கல்யாண் சிங் என்ன நினைச்சாரு, தனக்கு ஏதோ இழிவு ஏற்பட்டாரு, தனி கட்சி ஆரம்பிச்சார், பாரதிய கிராந்தி பார்ட்டின்னு ஆரம்பிச்சாரு. And very popular leader, he belong to backward class, Lodh community சேர்ந்தவர்.
ம்.
எதுக்கு நான் கல்யாண் சிங் உதாரணம் சொல்றேன்னா, எவ்வளவுதான் நீங்க பாப்புலரா இருந்தாலும் வித்தவுட் the party இவரோட இது ஓடாது.
okay. ரைட்.
அப்புறம் இந்த இந்த இப்ப இருக்கிற தமிழ்நாடு நிலைமைக்கு பாத்தீங்கன்னா Nainar Nagendran is the best choice.
Okay. ம்.
You have to பாருங்க, எல்லா கம்யூனிட்டி சப்போர்ட் தேவை பிஜேபிக்கு.
ஆமா. ம்.
அண்ட் அண்ணாமலை தொடர்ந்து கேம்பெயின் பண்ணுவார், இதுல இது இல்லை. Nobody can write off any லீடருங்க. பிஜேபியில எந்த லீடர் ஒரு சமயம் இது மாத்துவாங்க. நான் சொன்னது மாதிரி sometimes you have to change the pilot or driver, but the supporter should not react in a way, including your friend Srikanth, should not think that is over.
ம்.
How can be sir, அவர் எவ்வளவு young person. Annamalai is a long road to go, but he needs to be patient. His supporters have to be patient. அரசியல பேஷன்ஸ் தான் கொடுக்குங்க.
ஓகே. Super sir. இல்ல அதுதான் நானும் வந்து டிஸ்கஸ் பண்ணோம். பட் இருந்தாலும் வந்து there was an என்ன சொல்றது? கொஞ்சம் ஒரு கஷ்டமா இருந்துச்சு. அ அண்ணாமலை இல்லாம எப்படி வந்து தமிழ்நாடு பாஜக இருக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீலிங், ஒரு தாட் அவ்வளோதான்.
இங்க பாருங்க, ஐ மீன் நான் நம்ம நம்ம நேயர்கள் பல பேர் ஆர் ப்ரொஃபஷனல்ஸ்.
ஆமா.
அவங்கெல்லாம் அவங்க அவங்க ஆஃபீஸில் பார்த்துருக்காங்க, ப்ராஜெக்ட்ஸ் லீட் பண்ணும் பொழுது எல்லாம் தயார் பண்ணியிருப்பாங்க, லாஸ்ட் மினிட்ல ப்ராஜெக்ட் டீம் லீடர் மாற்றிடுவாங்க.
ரைட். ம்.
அது ஆஃபீஸ் பாலிடிக்ஸாக இருக்கலாம், எதுவாக இருக்கலாம். ஆனால் சில சமயம் male management decides no, instead of X Y will do it.
Right.
இதை வச்சுட்டு காமெடி கூட இருக்குது நம்ம ஃபிலிம்ல.
ம்.
விவேக் ஒரு இதுல பாத்தீங்களா, அவர் எல்லாம் பேப்பர் ரெடி பண்ணிட்டு போவாரு, அது கடைசியில் தனுஷ்க்கு போயிடும்.
ஆமா. விஐபி பார்ட் டூல அப்படிதான் சார் இருக்கும். <laughs>
அதாவது இது பாருங்க, sometime there are ups and downs. But எனக்கு என்ன தோணுதுன்னா பாருங்க, இந்த period will help Annamalai.
Okay. To reflect on
இந்த period will help Annamalai provided he acts in a way that he should act.
நிச்சயமா.
இதுல அவசரப்பட்டோ கோபமடைந்தோ தனக்கு ஏதோ ஒரு இழிவு ஏற்பட்டதா நினைத்து போகக்கூடாது.
ரைட்.
அப்புறங்க பிஜேபி போல கட்சியில எந்த தலைவர்களும் they cannot think that they are they are only persons, தனக்கு ஆல்டர்னேட்டிவ் கிடையாது கட்சி, அந்த மாதிரி நினைக்கவே கூடாது.
ம்.
அவர் தொண்டர்களும் நினைக்க கூடாது. பொறுமையா இருந்தா பெரிய விஷயம் கையில வரும். அண்ட் என்ன என்ன கேட்டீங்கன்னா இது definitely Annamalai future is bright, but has to function within the party.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. And thank you again for coming back. And நிச்சயமா நம்ம இந்த இந்த டைலாக்ஸை வந்து கண்டினியூ பண்ணணும். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.
வணக்கம் doctor Ganesh, all the best, thank you.
Thank you, thank you.